சூழ்நிலைகளாகிய சூறாவளியில சிக்கி தவிக்கிறவர்கள் சத்தியத்தை சரியாக அறியாதவர்கள். என்ன சூறாவளி? தாவீதுக்கு ஒரு சூறாவளி. இவன் சின்ன பையன், இளைஞன், யுத்தம் செய்து பழகவில்லை. ஆனால் அவன் ஒரு சத்தியத்தை அறிஞ்சான் பாருங்க. என்ன சத்தியம்? ஈட்டி வேண்டாம், அம்பு வேண்டாங்க, ஒரு ஆயுதம் போதும். என்ன ஆயுதம் போதும்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாகிய ஆயுதம் போதும். இந்த சத்தியத்தை அறிந்திருந்தான் பாருங்கள். அவன் அந்த சூறாவளி காற்றினாலே சூறையாடப்படவில்லை. நீங்க எந்த சூறாவளியில சிக்கி இருக்கீங்க? எந்த சூறாவளி? கடன் 5 கோடி ரூபாய் கடனா? அந்த சூறாவளியே சுற்றி தவிக்கிற நீங்கள் வெளியே வர வேண்டும் என்றால் சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள். உங்கள் கடனை அடைப்பதற்கு நீங்கள் தலைகீழே நிற்க வேண்டியதில்லை. சத்தியத்தை சரியாக அறியுங்கள். தேவனுடைய வழிகள் எப்பொழுதுமே இயற்கைக்கு அப்பாற்பட்ட வழிகள் தான். இயற்கையான வழியிலே தேவன் எந்த பிரச்சனையும் தீர்த்து வைக்கலங்க. சாறிபாத் விதவைங்க என்ன செய்ய போறா? அவளுக்கு கடைசி ஆகாரம், அவளுக்கும் அவளுடைய குமாரனுக்கும். அவளுக்கு எப்படி ஆகாரம் வந்தது? பானையில மாவும் குறையில, சட்டியில எண்ணெயும் குறையலங்க. Super natural provision. நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். தாவீதுக்கு கோலியாத்தின் மேல் வெற்றியை கொடுத்ததும் சூப்பர் நேச்சுரல் வெற்றி தான். சாறிபாத் விதவைக்கு அந்த பஞ்சத்தை போக்கினதும் சூப்பர் நேச்சுரல் ப்ரொவிஷன் தானே. நீங்கள் எந்த சிக்கல்ல, எந்த சூறாவளியில சிக்கி இருக்கிறீர்கள்? அருமையான மகனே, மகளே, கடன் பிரச்சனையா? நீ அதை தேடியும் காணாதிருப்பாய். பல ஆண்டுகள் வியாதியா? நீ அந்த வியாதியை தேடியும் காணாதிருப்பாய். குழந்தை இல்லை என்கிற கேவலமான வாழ்க்கையா? அந்த வாழ்க்கையை நீ தேடியும் காணாதிருப்பாய். எல்லாவற்றிலும் விடுதலை, எல்லாவற்றிலும் செழிப்பு, எல்லாவற்றிலும் supernatural provision. Is our Lord. His ways are always supernatural. அவருடைய வழிகள் எப்பொழுதும் சூப்பர் நேச்சுரலாக இருந்திருக்கு. என்றைக்கு நான் இந்த சத்தியத்தை அறிந்தேனோ என்னுடைய 2.5 கோடி ரூபாய் கடனை தேடியும் காணவில்லை. என்றைக்கு இந்த சூப்பர் நேச்சுரல் ஹீலிங் பவரை குறித்து எனக்கு ஞானம் வந்ததோ என்னுடைய கொலஸ்ட்ரால், தைராய்டு, வேற என்னது டயபெட்டிக் தேடியும் காணவில்லை. அருமையானவர்களே, என்னுடைய பிரச்சனை மாத்திரமல்ல, நான் சந்திக்கிற எந்த பிரச்சனையை விட்டு வைக்கிறது இல்லைங்க. ரோட்டில் போகிறோம், வாக்கிங் போகிறேன், ஒருத்தர் கம்பை வச்சுட்டு நடந்து வராரு, கம்பை நான் வாங்கிடுறேன், அவருடைய காலில் கை வைக்கிறேன், பி ஹீல்டு என்று ஒரு வார்த்தை சொல்லுகிறேன், குதிக்கிறாரு, துதிக்கிறாரு, ஓடுகிறாருங்க. இந்த ஆற்றல் உங்களுக்குள்ள இருக்கிறதா இல்லையா? உங்களை பார்த்து சொன்னவர் என்ன சொன்னாரு? நீங்கள் நான் செய்ததை செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னாரு. இது பொய் அல்ல, இது மெய்யே. ஏன் நீங்க அட்டெம்ப்ட் பண்ண மறுக்கிறீர்கள் தெரியுமா? நான் அந்த அளவுக்கு பரிசுத்தல்ல, அந்த அளவுக்கு எனக்கு வல்லமை இல்லை என்கிற பொய்யை உங்க பாஸ்டர் நம்ப வச்சுட்டார். அதனால தான் நான் அவர்களுக்கு என்ன பெயர் கொடுக்கிறேன்? பிசாசின் ஏஜென்ட்டுகள், உங்கள் விசுவாசமாகிய கப்பலை நாசப்படுத்துகிறவர்கள் பிசாசின் ஏஜென்ட்டுகள். அவர்களை அடையாளம் கண்டுபிடிங்கள். நீங்கள் உங்கள் சூறாவளி காற்றிலிருந்து லகுவாக வெளியே வந்து நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.